உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, சேப்பங்கிழம்புல அருமையாக வந்து இந்த கபாப் செய்கிற மாதிரி ஒரு வறுவல் செய்கிறோம். அதை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சேப்பங்கிழங்கு எடுத்து வறுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும், வலுவழுப்பு தன்மையே இல்லாமல் இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம நல்ல சேப்பங்கிழங்கா அதில் வந்து உள்ள சொத்தையெல்லாம் இல்லாததாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு கால் கிலோ கிட்ட நம்ம சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கோம். இந்த சேப்பங்கிழங்கு பார்த்தீங்கன்னா இது மேலே நிறைய மண்ணாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மண் இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு அகலமான கிண்ணத்தில் இந்த சேப்பங்கிழங்கை போட்டுடுறோம். அதை இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள கூட சொத்தை இல்லாமல் வாங்கிக்கோங்க. இப்போ இது நிறைய வந்து முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். தண்ணியை இது முழுந்துற அளவுக்கு ஊற்றணும். நல்லா நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை ஒரு மூணு முறை தண்ணி விட்டு கழுவணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது நல்லா பார்த்திங்கன்னா அதில் இருக்க மண்ணெல்லாம் ஊறிடும், அந்த உலையெல்லாம் ஊறி போயிருக்கும். அப்புறமா அதை எடுத்து நல்லா இப்படி கையால் கசக்கி ஒவ்வொரு சேப்பங்கிழங்கா நல்லா எடுத்து இந்த கட்டை விரல்னால அப்படியே அதை நல்லா பார்த்திங்கன்னா தேய்ச்சி அது நல்லா மேலெல்லாம் தேய்ச்சி கொடுத்து அதை சுத்தமாக வந்து நம்ம அதில் இருக்க உலையெல்லாம் எடுக்கணும். இது மாதிரி அந்த கட்டை விரலால் இது மாதிரி சுரண்டியெல்லாம் எடுக்கணும். அதில் வேர் சிலும்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக அதை எடுக்கணும். சுத்தமாக இந்த மாதிரி சுரண்டி எடுக்கணும். அது மேலே கருப்பு கருப்பாலாம் ஒட்டியிருக்கும், நிறைய ஒட்டியிருக்கும், ஒலை அவ்வளோ ஒலை இருக்கும் அதில். இந்த மாதிரி அதை நல்லா கழுவி மூணு முறை தண்ணி விட்டு கழுவுனீங்கன்னா தான் அது அதில் இருந்து போகும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அதை எடுத்து ஒரு தட்டில் அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஒரு அகலமான தட்டில் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்த சேப்பன்கிழங்க நம்ம இன்னும் ஒரு அகலமான கிண்ணத்தில் அதை எடுத்து சேர்த்துக்கணும். அதை சுத்தம் பண்ண சேப்பங்கிழங்கு முழுந்துற அளவுக்கும் முழுக்க தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றி அதை நல்லா வந்து வேக வைக்கணும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கணும். இது மேலே இருந்து அது நல்லா வேகணுங்கிறதுக்கு நம்ம உப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுங்க. அதோட பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து போயிடும். அப்படியே கரெக்டாக ஈவனாக வந்து போயிடும். அதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அந்த உப்பு சேர்த்து அதை வேக வச்சிங்கன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். நல்லா அதை சேர்த்து ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடியை போட்டு அந்த மூடியோடு நல்லா கொதிக்க விட்ருங்க. இப்போ நல்லா அந்த கிழங்கு கொதிச்சிடும். நல்லா கிழங்கு நல்லா கொதித்து நல்லா பார்த்திங்கன்னா வெந்து போயிடும். அதில் மீதம் இருந்த மண்ணெல்லாம் கூட அந்த தண்ணியில் அப்படியே இறங்கிடும் கீழே. இப்போ நம்ம அதை அப்படியே எடுத்து பார்த்தோம்னா, எடுத்து இதை இந்த மாதிரி பார்த்தோம்னா இது வெந்திருக்கிறது நல்லா தெரியும்.
இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த கிழங்கு அப்படியே எடுத்து கொஞ்சம் லேசாக ஆறுன பிறகு நல்லா இப்போ வெந்து போயிருக்கு. இதை ஆறுன பிறகு கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொதிக்கிற கிழங்கு தண்ணியில் வந்து கையை வச்சிடாதீங்க. நல்லா கிழங்கு கொதிக்கும் போது கொப்பளிச்சு போயிடும் கை. கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சு கொஞ்சம் ஆற வச்சு இதை லேசாக அழுத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அதுங்கும். அப்படி அமுங்கும் போது அந்த அதுங்குனுச்சுன்னா அப்படியே நம்ம அந்த தண்ணியை வடித்து அப்படியே எடுத்துங்க. தண்ணியை வடித்து எடுத்துங்க. அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு அப்படியே எல்லாத்தையும் மாற்றி வச்சுருங்க. நல்லா அதில் நல்லா கிழங்கு சூடாக இருக்கும். அதனால் கையில் பட்டுக்காமல் அதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்ச பிறகு கொஞ்சம் ஆறுன பிறகு அது மேலே இருக்கக்கூடிய தோலை அப்படியே உரிச்சிங்கன்னா ரிப்பன் மாதிரி வந்துடும். அப்படியே நம்ம ரிப்பன் பேப்பர் எப்படி வருமோ அது மாதிரி அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சேப்பங்கிழங்குல இருக்கிற தோல் முழுக்க அழகாக உரிச்சு வரும். உரிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இது நல்லா வெந்துருச்சுன்னா தான் இந்த மாதிரி வரும். வேகலைன்னா உங்களுக்கு அந்த க தோல் மேலே இருக்கிற தோல் அவ்வளோ சீக்கிரம் வராது. சுரண்டி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் துளிர்லாம் இருக்கும். அந்த துளிரெல்லாம் சுத்தம் பண்ணி இதை ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்து எல்லா கிழங்கையும் உரித்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுருங்க. இந்த எடுத்து வச்ச தோல் நீக்கி எடுத்து வச்ச கிழங்க ஒவ்வொரு கிழங்கையும் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக காயின் சைஸுக்கு வெட்டுங்க. கொஞ்சம் கனமாக வெட்டுங்க. இந்த மாதிரி அதை ஒரு கிழங்க மூணு தான் இல்லை நாலு பீஸாக வெட்டிக்கங்க. இந்தந்த சைஸில் இருக்கணும். ரொம்ப நைஸாக வெட்டினீங்கன்னா இதை நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம், அப்படியே வந்து குழஞ்சி போயிடும். அதோட பார்த்திங்கன்னா இது அப்படியே வலுவலுன்னு வெண்டிக்காய் மாதிரி இருக்கும். அது வெண்டிக்காயில் எப்படி வலுவழுப்பு தன்மை இருக்கோ அது மாதிரி வளவளப்பு தன்மை இருக்கும். இந்த மாதிரி அதை ஒரு கிழங்க நாலு பீஸாக போட்டுங்க. சின்ன சின்னதாக வெட்டி இதை வெட்டி எல்லா கிழங்கையும் வெட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிங்க. இதில் வளவளப்பாக இருக்கும் அப்படியே. அதனால் பார்த்திங்கன்னா குழஞ்சி போயிடும். நம்ம அப்படி பிரட்டும் போதெல்லாம் அழுத்தி பிரட்டினோம்னா குழஞ்சிரும். அந்த அளவுக்கு இது இருக்கும். இதை அரிக்காது கொள்ளாது, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இதை வெட்டி எடுத்து வச்சுங்க. இந்த வெட்டி எடுத்து வச்ச அந்த சேப்பன் கிழங்க ஒரு அகலமான கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான கிண்ணத்தில் இதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்த பிறகு இது மேலே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தூவி விடுங்க. அப்படியே ரெண்டு டேபிள் ஸ்பூனை இது மாதிரி தூவி விடணும். இந்த மாதிரி தூவி விட்ட பிறகு நம்ம சூப்பு கரண்டியால், சூப்பு சாப்பிட்ற கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாய்த்தூள். இது ரொம்ப காரமாக இருக்கும், நான் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு போடுற அந்த மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிளகாய்த்தூளை நல்லா தூவி விட்டுருவோம். இந்த சூப்பு கரண்டியால் இந்த மிளகாய்த்தூளை எடுத்து அழகாக நம்ம தூவி விட்டுறோம். அதுக்கு மேலே கருப்பு மிளகுத்தூள் மிளகுத்தூள் தூவி விடுறோம். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட மிளகுத்தூள். அதே போல் அரை டீஸ்பூன் கிட்ட ஜீரகம், ஜீரகத்தூளும் அது மேலே தூவி விடணும். அது மேலே தூவி விட்ட பிறகு கரம் மசாலா கால் டீஸ்பூன் தூவி விடுங்க. அப்படியே எடுத்து தூவி விட்டுடுங்க. அதுக்கு பிறகு கறி மசாலா, கறி பவுடர்னு சொல்லக்கூடிய அந்த கறி பவுடரை அப்படியே நீங்கள் மேலே தூவி விட்ருங்க. தூவி விட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. இதுக்கு தேவையான உப்பு நீங்கள் எவ்வளோ அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பை சேர்த்துங்க. இது மேலே இப்போ நம்ம உப்பை தூவி விடுறோம். இப்போ இதில் நம்ம வந்து கருவேப்பிள்ளை ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளை இலையை அதை அப்படியே உருவி நல்லா கழுவிடுங்க. மேலே தூசியெல்லாம் படிஞ்சிருக்கும். அந்த கருவேப்பிள்ளையை நல்லா உருவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம இந்த சேப்பங்கிழங்களை சேர்த்துங்க. இது நல்லா பொரிக்கும் போது அது வாசம் நல்லா ஹைலைட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை, அரை பழத்தை அதிலேருந்து விதையெல்லாம் எடுத்துட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு இதை நல்லா பார்த்தீங்கன்னா அழுத்தி பிசைஞ்சிடாதீங்க. அப்படி மிக்ஸ் பண்ணும்போது அழுத்திடக்கூடாது. பிசைஞ்சிட்டிங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆகிடும், அப்படியே மாவு மாதிரி. இது ரொம்ப பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும், வலுவழுப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் இந்த மாவை, இந்த மசாலாவெல்லாம், இந்த அரிசி மாவு, இந்த மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், கறி மசாலா பவுட்ரு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த கையால் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து இப்படி குலுக்குனிங்கன்னா அப்படியே எல்லாம் அந்த மாவெல்லாம் நல்லா அந்த மசாலாவெல்லாம் இதில் பிரண்டுக்கும். அப்படியே பிரண்டுரும். உப்பெல்லாம் ஈவனாக பிரண்டுரும். இந்த மாதிரி ஈவனாக அது பிரண்டுறணும். நல்லா பிரண்ட பிறகு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதை நல்லா கலந்து விட்ருங்க. கையால் கலந்து விட்டு நல்லா அது மேல் முழுக்க அது வந்து நல்லா ஒட்டிக்கணும். அந்த சேப்பங்கிழங்கு மேலே நல்லா ஒட்டிக்கணும். அது ஈரப்பதத்தோடும் வலுவழுப்போடும் இருக்கிறதுனால அப்படியே அந்த மசாலாவெல்லாம் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி விடணும் கையால். அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வறுக்கும்போது கரெக்டாக அந்த ஃப்ளேவர், அதோட டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதில் ஒரே ஒரு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றிக்கிங்க. மஞ்சள் கருவோடு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு கிண்ணத்தில் அந்த முட்டையை உடச்சி நல்லா கலக்கி அதில் ஊற்றிக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அந்த முட்டையோடு சேர்த்து இந்த சேப்பங்கிழங்கு அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பிரட்டுங்க. பிரட்டுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அது நல்லா இந்த முட்டையோடு எல்லாம் பிரண்டு இந்த மசாலாவெல்லாம் பிரண்டு இந்த சேப்பங்கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறது மேலெல்லாம் நல்லா அப்படியே கோட்டிங் ஆயிரும். நல்லா கோட்டிங் ஆயிரும். உங்களுக்கு அப்படியே அதை பொரிக்கும் போது அதை வறுக்கும் போதும் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த மசாலா பிரியாது. அந்த அளவுக்கு அது நல்லா பேஸ்ட் மாதிரி பிடிச்சிரும். இப்போ இதை கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்ருங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்ருங்க. இப்போ ஒரு அடுப்பை பற்ற வச்சிடுறோம். அதில் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுங்க. பேன் வச்சு இந்த பேனில் நான் கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். கடலை எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு உள்ளதை நான் இதில் விட்டுடுறேன்.
கடலெண்ணெய் விட்டு அந்த கடலெண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சேப்பங்கிழங்க எடுத்து அப்படியே அது மேலே அப்படியே அடுக்கி விடுங்க. அந்த எண்ணெயில் இந்த எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி சூடுபடுத்தி விட்டு இது மேலே எடுத்து அப்படியே அந்த சேப்பங்கிழங்க அப்படியே அடுக்கி விடணும். எண்ணெயில் அடுக்கி விட்டிங்கன்னா இது அழகாக பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு வரும். நம்ம ஏற்கனவே கிழங்கு வேக வச்சு வச்சுட்டோம். அதனால் இது ரொம்ப வந்து வே வேக வைக்க வேண்டியதில்லை. இது மேலே இருக்க மசாலா மட்டும் நல்லா வெந்து அப்படியே மொறுமொறுப்பாக வரும். நல்லா மொறுமொறுன்னு வரும். அந்த சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்கு பிறகு லேட்டாக சாப்பிட்டிங்கன்னா அது கொஞ்சம் பதத்து போயிடும். இந்த மாதிரி அதை நல்லா வறுத்து விடுங்க. இந்த மாதிரி வறுத்து விடுங்க. இந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் அது பரலணும். அதோட ஒரு இது மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் பிரட்டி விடுங்க. கரண்டியை போட்டு இழுத்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா அது உடஞ்சி போயிடும். அப்போ நமக்கு அந்த ரவுண்ட் ரவுண்டாக அந்த ஷேப்பாக நம்ம வெட்டினதுக்கு ஏற்ற மாதிரி வராது. நம்ம சின்ன சின்னதாக வெட்டியிருக்கிறதுனால இது ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இதை இந்த மாதிரி போட்டு இந்த எண்ணெய் சூடு வந்தோன்னே அதில் அப்படியே மேலால் பொரித்து அப்படியே எடுத்துருங்க. இந்த கருவேப்பிலை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா இது அரிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. இப்போ அருமையாக நம்ம வறுத்து இதை எடுத்துட்டோம். இந்த கபாபு போட்டு பரட்டுற மாதிரி அதை பரட்டி எடுத்துடணும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்து அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிங்க. இந்த மாதிரி இருக்கிற நம்ம செஞ்சு வச்ச அந்த கால் கிலோ சேப்பன் கிழங்கையும் இந்த மசாலா போட்டு பரட்டினது அத்தனையும் இந்த மாதிரி வறுத்து அதை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இதில் எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது. நம்ம எடுக்கிறப்ப எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடித்து எடுக்கணும். இந்த மாதிரி அதை எடுத்து பிளேட்டிங்கில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அது சூடு ஆறின பிறகு நம்ம அதை ப்ரெசன்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேப்பங்கிழங்குல உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. டீக்கு பார்த்தீங்கன்னா இது ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டே சாப்பிட்ருவாங்க. அப்படியே சிப்ஸ் மாதிரி இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உள்ள வழுவழுப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அதோட இந்த மசாலாலாம் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு காரத்தோட புளிப்போட ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லீவ் டைம்லேயோ இல்லாத இந்த சேப்பன்கிழங்கு சீசன் நேரங்கள்லையும் இந்த சேப்பங்கிழங்கை வாங்கி இந்த மாதிரி வறுத்து நீங்கள் மதிய சாப்பாட்டுக்கு இதை வச்சுக்கலாம். அதே போல் தயிர் சாதம், சாம்பார் சாதம், மோர் சாதம், ஒரு விசேஷம் வீட்டில் நடக்குதுன்னா அதுக்கும் ஒரு சைவமாக இந்த சிப்ஸ் மாதிரி இதை செஞ்சு வச்சுக்கலாம். இதை எடுத்து அப்படி உடச்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், டெலிஷியஸாக இருக்கும். உள்ளே அப்படியே மாவு மாதிரி இருக்கும். அப்படியே அது சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சேப்பங்கிழங்குல ஒரு அருமையான வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சேப்பங்கிழங்குல வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்